வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுக்குள்ளால இலங்கையில் இந்த நேரம் இந்த பிற்பகல் வரைக்கும் வந்து 29/11/2025 வரைக்கும் இந்த வெள்ள இடர் அனர்த்தம் சம்பந்தமாக நிகழ்ந்த நிகழ்வுகளின் தொகுப்பாக இலங்கையில் இப்போ என்ன நிலைமை நடந்தது, எத்தனை பேர் இறப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள், அதை விட எந்தெந்த வெளிநாட்டு உதவிகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது, மத்திய வங்கியுடைய அறிவிப்பு, அதை விட எத்தனை பேர் காணாமல் போனவர்களுடைய பட்டியல், அதை விட இந்த வெளிநாட்டு தூதுவராலயங்கள் வெளிநாடுகள் இப்பொழுது எங்களுக்கு நிதியுதவியையும் உதவியையும் அளித்து வருகின்றன. அது பற்றிய செய்திகளினுடைய ஒரு சிறு தொகுப்பாக பார்ப்போம். வாருங்கள், பகுதிக்குள்ளே போவோம். என்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால், இதுவரைக்கும் எங்களோட இலங்கை உள்நாட்டு ஊடகங்களும் சில வெளிநாட்டு பிரபல்யமான ஊடகங்களினுடைய கருத்து கணிப்பின்படி 132 பேர் இறந்திருக்கிறார்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தினால். உத்தியோகபூர்வமாக மாலை 4 மணி அளவு வாக்கினுடைய அறிக்கையின்படி 176 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களையும் தேடுகின்ற பணிகள் முடக்கிவிடப்பட்டிருக்கிறது. இது டெய்லி மிரரையும் அல் ஜசீரா செய்தி, சர்வதேச அல் ஜசீரா செய்தி ஊடகங்களின் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். எனினும் இன்னும் ஒரு சர்வதேச வலையமைப்பு தகவலின்படி 153 பேர் இறந்திருப்பதாக இன்னும் ஒரு சர்வதேச ஊடகம் வந்து தன்னுடைய வலைத்தளத்திலே பிரசுரித்திருக்கிறது. 32 என்ற இறப்புத்தான் இலங்கை அனர்த்த முகாமைத்துவத்தினால் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஊடகத்தில் 153 என்ற பதிவும் காணப்படுகிறது. இந்த உயிரிழப்புகள், இந்த காணாமல் போனவர்களுடைய பட்டியல்களுடன் அவர்களும் இறப்புக்குள்ளானால் இதனுடைய தொகை இன்னும் அதிகரிக்கும் என்று கவலை வெளியிட்டிருக்கிறார்கள் இந்த தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபடுகின்றவர்களும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையமும். அதை விட பார்த்தோம்னா இலங்கையின் இந்த புயல் வந்து வடமாகாணத்தை விட்டு வெளியேறி தமிழ்நாட்டினுடைய கரையை நோக்கி கடந்திருக்கிறது. அதை விட எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்களுடைய அறிக்கையின்படி, அவருடைய தெளிவுபடுத்தலின்படி, இனி அச்சமடைய தேவையில்லை, இந்த புயல் எங்களுடைய அச்சப்பகுதியிலிருந்து நகர்ந்து தமிழ்நாட்டு கரையை நோக்கி சென்று விட்டதாக அவர் அறிவித்திருக்கிறார். இனி வந்து வெள்ளம் வழிந்தோடுகிற நிலைமையையும் நிவாரணப் பணிகளை முன்னெடுக்க வேண்டிய நடவடிக்கைகளையும், அதைவிட இந்த மரங்கள் வந்து அதிக நீரேந்தை பெற்றிருக்கும், உலர் நிலைமையில் மண் வந்து உவர்ந்த தன்மையில் இருக்கும். ஆகவே மரங்கள் முறிந்து விழக்கூடிய அபாய சூழ்நிலையும் மின் கம்பங்கள் முறிந்து விழக்கூடிய அபாய சூழ்நிலைகளும் இருப்பதாகத்தான் இப்பொழுது அவர் வந்து அவருடைய அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. உலக நாடுகள் வந்து இலங்கையினுடைய அவல நிலையையும் இடர்நிலையை போக்குவதற்காக அவசர உதவிகளை வழங்குவதற்கும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்கும் மீட்பு நடவடிக்கைகளுக்குமாக பிறகு மீள் கட்டுமானத்துக்காக உதவிகளை அறிவித்து வருகின்றது. அந்த வகையிலே இந்தியா ஏலவே உடனடியாகவே அயல்நாடு என்ற ரீதியிலே நவம்பர் 27, 2025 இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினால் வந்து ஆபரேஷன் சாகர் பந்து என்ற அந்த திட்டத்தின் கீழ் உலங்கு வானூர்திகள் இந்திய விமானப்படையினால் அனுப்பப்பட்ட விக்ரஹான் கப்பலினூடாக 45,000 மெட்ரிக் டன் எண்ணிக்கையிலான நிவாரணப் பொருட்கள், பிறகு அதைத் தொடர்ந்தும் IL-76 ஏர்கிராஃப்டை அனுப்பியிருக்கிறார்கள். மருந்து பொதிகளோடு வந்திருக்கிறது. அத்தியாவசியமான மருந்துகளோடு அடிக்கடி வந்து கொழும்பிலே வந்து தரையிறங்கி கொண்டிருக்கிறது. இந்திய விமானங்களும் இந்திய உலங்கு வானூர்திகளும் மற்றது இந்திய விசேட மீட்பு குழு வந்து ஒரு விசேட விமானத்திலே, இராணுவ விமானத்திலே தரையிறங்கி இருக்கிறது. மீட்பு நடவடிக்கைக்குரிய உபகரணங்களையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். மோப்ப நாய்களையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு உடனடியாக கைகோர்த்து இலங்கையுடைய மீட்பு நடவடிக்கைக்கு ஆபரேஷன் சாகர் பந்தினூடாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதைவிட அமெரிக்கா நிவாரண நிதிகளுக்காகவும் மீட்பு நடவடிக்கைகளுக்காகவும் 2 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கைக்கு வழங்குவதாக அதனுடைய இலங்கை தூதுவர் அறிவித்திருக்கிறார் உத்தியோகபூர்வமாக. அடுத்ததாக அருகிலே இருக்கிற மாலைதீவு 50,000 டாலர்களையும் 25,000 வந்து மீன் அடைக்கப்பட்ட டின் மீன்களையும் நிவாரணத்துக்காக வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். சிறிய நாடு, அந்த நாட்டினுடைய உடனடி உதவி எங்களுக்கு கிடைக்கப்பெறுவது அறிவித்தது. அவர்களை நாங்கள் வரவேற்க வேண்டும். அடுத்தது சைனா உறுதியளித்திருக்கிறது மீட்பு நடவடிக்கைகளுக்காக நிவாரணங்களுக்காக உதவிகளை வழங்க இருப்பதாக. ஆகவே இலங்கைக்கு இனி இல்லை என்ற உதவி கரங்கள் இனித்தான் நீண்டு வரப்போகின்றது இந்த மீட்பு நடவடிக்கைக்கு. ஏனென்று பார்த்தோம்னா ரயில் தண்டவாளங்கள் புடை சாய்ந்திருக்கிறது, வீதிகள் எல்லாம் விரிசல் அடைந்திருக்கிறது. இனி பாலங்களை மேம்படுத்த வேண்டும், உள்கட்டுமானங்கள், வீடை இழந்தவர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும். இனித்தான் இந்த பொருளாதார சிக்கலிருந்து மீண்டு வந்த இலங்கைக்கு ஒரு பேரிடியாக இந்த புயலும் கனமழையும் ஏற்பட்டிருக்கிறது, வெள்ள இடரும். ஆகவே இதற்கு வெளிநாட்டு நிதிகள் தேவை. அதற்காக இலங்கை மத்திய வங்கியும் வந்து வெளிநாட்டு நன்கொடையாளர்களுக்கு வந்து ஆதரவு கரத்தை நன்கொடையாளர் அளிக்க விரும்பினால் அங்கங்கே இருக்கிற யூரோப்பில், அமெரிக்காவில், கனடாவில், வெவ்வேறு நாடுகளில் வந்து மத்திய வங்கியினுடைய கணக்கிலக்கங்களை நன்கொடையாளர்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள். டொலரில் டிபாசிட் பண்ணுறதுக்கு, ஸ்ரீலங்காக்கள் இருக்கிறார்களும் ஸ்ரீலங்கன் ருபீஸில் டிபாசிட் பண்ணுறதுக்கு அத்தனை கணக்குகளையும் இலங்கை மத்திய வங்கி உத்தியோகபூர்வமாகவே அரசின் திரைசேரிக்கு வரும் விதமாக அதை வந்து அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே பல நிதிகள் இன்னும் வந்து சேர இருக்கின்றன. பல நாடுகளும் உதவி செய்வதாக உறுதியளித்திருக்கின்றன. அதனுடைய மணிக்கணக்கின்படி கண்டியினுடைய பிரதான மாநகர சபையினுடைய பிரதான நீர் சுத்திகரிப்பு நிலையத்தினுடைய அந்த வெள்ளங்கள் வடிந்தோடி கொண்டிருப்பதாக அங்கிருந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதைவிட கொத்மலை பகுதியில் ஏற்பட்ட ஒரு மண் சரிவு காரணமாக அங்கும் பல பேர் 15க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். பலர் காணாமல் போயிருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. பிற்பகல் 2:30 மணிக்கு வந்து அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் வந்து தேசிய பொதுமக்கள் அபாய நிலையை வந்து 2:30க்கு அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மீட்பு நடவடிக்கை ஏற்படுத்துவதற்கு தேசிய அபாய அறிவிப்பு நிலையை வந்து பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள். அதை விட இதனூடாக டிஎம்சி என்ன செய்தா அனைத்து டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிக்கும், அதாவது பிரதேச செயலகங்களுக்கும் அறிவித்திருக்கு, உடனடியாக மீட்பு நடவடிக்கையில் ஈடுபடுங்கள், பாதுகாப்பற்ற இடமென்று கருதுகின்ற இடத்திலிருந்து மக்களை உடனடியாக உத்தியோகத்தர்கள் நலன் பிரிவுகளை கொண்டு வெளியேற்றுங்கள் என்று 2:30க்கு வந்து டிஎம்சி பிரகடனப்படுத்தி இருக்குது. பொதுமக்கள் பாதுகாப்பற்ற நிலை. அது இலங்கை மின்சார சபை கூறியிருக்கிறது. சுமார் 20,000 ஊழியர்கள் இரவு பகலாக கடும் மழைக்கு மத்தியிலே முகம் கொடுத்திருக்கிறார்கள். ஆளணி பற்றாக்குறையாக இருக்கிறது.
இரவு பகலாக போராடி கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய 20,000 உத்தியோகத்தர்கள் நாடு பூராகவும் என்று அதனுடைய நிறைவேற்று பணிப்பாளர் கூறியிருக்கின்றார். உண்மையிலேயே அவர்களையும் பாராட்ட வேண்டும். இத்தனை கனமழைக்கு மத்தியிலேயும் அவர்கள் மின்கம்பங்களில் பாதுகாப்பற்ற முறையாக இருந்தாலும் ஏறி எங்களுடைய நாட்டு மக்களுக்கு மின்சாரத்தை கொடுக்க வேண்டும், அப்பொழுதுதான் இணையங்கள் தொலைபேசிகள் வேலை செய்யும் என்று சொல்லி அவர்கள் இரவு பகலாக போராடுகிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஆனால் இலங்கையினுடைய சில இப்படி மின்சார சபை மின்சாரத்தை கொடுக்கணும் என்று போராடி கொண்டிருந்தாலும் சில வலையமைப்புகள் தங்களுடைய நெட்வொர்க்கை நிறுத்தி கொண்டன. இதால் மக்கள் மிகவும் பெரும் விரக்தி அடைந்த நிலையிலே இருக்கிறார்கள். சில பேர் நெட்வொர்க்கை மாற்றுறதுக்காக யாழ்ப்பாணத்தில் கூட மழை நின்று ஓய்ந்த பிறகு இன்னும் ஒரு நெட்வொர்க்கு மாறுறதுக்காக வரிசையில் நிற்கணும் அங்கே போய். ஆகவே மக்கள் பயங்கர விரக்தியில் அந்த வலையமைப்புகள் மேலே இருக்கிறார்கள். உண்மையாகவே இப்படியான இடர்நிலைகளில் தங்கு தடையற்ற இன்டர்நெட்டை வழங்கணும். அப்போத்தான் இந்த மீட்பு நடவடிக்கைகள் பாதுகாப்புகளை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். பகுதியில் வந்து ஏற்பட்ட மண் சரிவினாலும் 21 பேர் வந்து காணாமல் போயிருக்கிறதாக இருக்கிறது. அவர்கள் மண்ணுக்குள் சிக்கப்பட்டிருப்பார்களா என்கின்ற ஒரு அபாயமும் இருக்கிறது. கொத்மலையில் வந்து கொத்மலை நீர்த்தேக்கத்தை அண்டிய பகுதிகளில் ஏற்பட்ட அபாயம் காரணமாக 15 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 50 பேர் இனியிலிருந்து காணாமல் போயிருப்பதாகவும் கொத்மலை பகுதி செய்திகள் உறுதிப்படுத்துகின்றன. அவர்களை தேடுகின்ற நடவடிக்கை ஏற்படுத்தப்படுகிறது, முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. அதைவிட பிற்பகல் 1 மணிக்கு 29/11/2025 பிற்பகல் 1 மணி அளவில் வந்து களனி ரிவரனுடைய மட்டம் குறைவதாக அங்கே இருக்கிற தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதைவிட 12:45 மதியம் 12:45 தகவலின்படி US 2 million அமெரிக்க டாலர் ஒதுக்கி இருக்குது. சைனா உதவி செய்ய போகிறோம் என்று அறிவிச்சிருக்கிறது. மாலைதீவு உதவியை அறிவித்து விட்டது. வெவ்வேறு நாடுகள் அறிவித்துக் கொண்டிருக்கின்றன. இதுதான் இலங்கையுடைய இப்போதைய நிலைமை. ஆகவே புயல் பாதிப்பிலிருந்து இலங்கை விடுபட்டுட்டது, வடக்கு பகுதி விடுபட்டுட்டது, இந்திய கரையை நோக்கித்தான் அங்கே சென்று கொண்டிருக்கிறது. இனி உயிரிழப்புகள் எண்ணிக்கையும் காணாமல் போனாக்களை தேடி கண்டுபிடிக்கிற ஈடுபாடும், அதை விட இன்னும் ஒரு விஷயம், இனி மீள் கட்டுமானம் இலங்கைக்கு முன்னால் இருக்கிற சவால். பொருளாதார பெரும் சுமைக்கு மத்தியில் ஒரு கொஞ்சம் முன்னேறி கொண்டு வந்த இலங்கைக்கு பெரிய ஒரு சுனாமி அனர்த்தத்தை விட, அதுவும் சில சில மாவட்டங்களில் தான் ஏற்பட்டது, அதை விட ஒரு பாரிய மடங்கு பொருளாதார வீழ்ச்சியையும் உயிர் வீழ்ச்சியையும் ஏற்படுத்தி சென்றிருக்கிறது. ஆகவே இனி இந்த வீதிகளை புனரமைக்கிறது, ரயில் பாதைகளை புனரமைக்கிறது, இனி புதிய பஸ்ஸுகளை வேண்டுறது, வீடு இல்லாதக்களுக்கு வீடை கட்டி கொடுக்கறது, உள்கட்டுமானங்கள் உடைப்படுத்த அணைகளை நீ கட்டுறது, அணை எல்லாத்தையும் பார்க்கல பயங்கரமான ஒரு டொலர் செலவு இலங்கையின் மேலே வந்து விழப்போது எதிர்பார்த்த ஒரு கொஞ்சம் மூவெடுக்கையிலேயே பெரிய அடியுண்ட இலங்கை பொருளாதாரத்துக்கு அடிச்சிருக்கு. ஆகவே மத்திய வங்கி அறிவித்த அந்தந்த நாட்டில் இருக்கிற நன்கொடையாளர்கள் இருந்தால் அந்த மத்திய வங்கிக்கு உங்கள் டொலரையோ யூரோவையோ ரூபாயோ அனுப்பி கொள்ளலாம். மற்றது பிற நாடுகளின் உதவிகளும் திரைசேரிக்கு கிடைக்கப்படுகின்ற பொழுது கொஞ்சம் நாடு கொஞ்சம் நிமிர்ந்து முன்வரலாம் அயல் நாடுகளுடைய உதவிகளோடு.
அடுத்தது இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்று பார்த்தோம் என்றால், இந்த நேட்டோ படம் என்ற ஒரு தமிழ் படம் வந்தது. அந்த படத்தின் ஒரு சாயலாகத்தான் அனுரகுமார திசாநாயக்கருடைய நடவடிக்கை இருந்ததாக நாங்கள் பார்க்கின்றோம். நேட்டோ படம் பார்த்திருப்பீங்கள். அந்த நேட்டோ படத்தில் வந்து ஒரு இளம் அரசியல்வாதி பொறுப்பெடுப்பார். அந்த நேரத்திலே சென்னையிலே மழை வீழ்ச்சி அதிகமாகி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அவர் எப்படி தன்னுடைய அரசு அலுவலகத்திலே இருந்து அத்தனை உத்தியோகத்தர்களையும் இணைத்து கொண்டு எவ்வளவு துரிதமாக இளைஞர்களுக்கு முகப்புத்தகத்தினூடாக அவர்களை தூண்டிவிட்டு, அதாவது நீங்கள் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபடுங்கள் என்று அவர்களுக்கு நேரடி வழிகாட்டி சிக்கியிருந்தவர்களை உயிரிழப்பை குறைத்து எப்படி அந்த அந்த முதலமைச்சர், இளம் முதலமைச்சர் எப்படி காப்பாற்றினாரோ அது போன்ற ஒரு சம்பவமாகத்தான் நேற்றைய இரு தினங்களும், நேற்றும் முந்த நாளும் அனுரகுமார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து இந்த முப்படை தளபதிகள் மற்றது அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளோடு இரவு பகல் தூக்கம் இல்லாமல் மீட்பு நடவடிக்கைகளை ஆன்லைனில் பார்த்து கொண்டும் உத்தரவுகளை பிறப்பித்து கொண்டும் 2 நாளும் தூங்காமல் மக்களுக்காக சேவை செய்ததாக செய்திகளை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையும் அதுதான். ஏனென்றால் ஒரு நாட்டுத் தலைவனை தூங்க விடாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் பஸ்ஸுக்கு மேலே கனபேர் 69 பேர் வந்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்களும் பல்கலைக்கழக மாணவர்களும் வந்து பஸ்ஸுக்கு மேலே ஏறி குந்தி நிற்கதியாக இருந்தார்கள். அவர்களுக்கும் ஜனாதிபதி உடனடியாக உத்தரவை பிறப்பித்து மீட்க இராணுவத்தின் மூலம் மீட்கப்பட்டார்கள். கூரைகளுக்கு மேலே கனபேர் வந்து மண் சரிவு. ஆகவே தூங்க உண்மையாகவே மனம் பெறாது. தூக்கம் வந்தாலும் தூங்கா இரவுகளோடு இரவு முழித்து 2 நாள் முழித்து அதிகாரிகளை வழிப்படுத்தி ஒரு எழக்கூடிய சேவையை வந்து செய்து முடித்திருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். அவர்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அது நேற்றோ படம் பார்த்தவர்களுக்கு தெரியும் எப்படி அந்த திக் திக் நிமிடங்கள் இருக்கும் என்று. அதுபோல அனுரகுமார் அவர்கள் செயற்பட்டதாகத்தான் இப்பொழுது விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. ஆக மொத்தத்திலே இந்த செய்திகளின் சுருக்கத்தை தந்திருக்கிறோம். இனி பிற்பகலுக்கு பின்னர் என்னென்ன நடக்கப் போகின்றது என்பதையும் சுருக்கமாக யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.